ரயில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக மீட்பு நடவடிக்கை மேற்கொள்வது குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி இன்று திருச்சியில் நடைபெற்றது. இந்திய ரயில்வே இந்திய அரசின் பொதுத்துறை நிர்வாகமாகும். இது உலகில் உள்ள மிகப்பெரிய தொடர்வண்டி வலையமைப்புகளின் ஒன்றாகும். இந்திய ரயில்வேயில் ஆண்டுக்கு 500 கோடி மக்கள் பயணிக்கிறார்கள். ஆண்டுக்கு 35 கோடி டன் சரக்குகள் கையாளப்படுகிறது. சுமார் 12.57 லட்சம் ஊழியர்கள் பல்வேறு பிரிவுகளில் இதில் பணிபுரிகின்றனர். இந்தியாவில் உள்ள இருப்பு பாதையின் மொத்தம் நீளம் 67,956 கிலோமீட்டர் ஆகும். இது தினமும் 14,444 ரயில்களை இயக்கி வருகிறது. இந்நிலையில் விபத்து ஏற்படும் போது அவற்றின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து கூட்டு பயிற்சி தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தமிழக தீயணைப்பு வீரர்கள், மருத்துவ குழுவினர் இணைந்து ரயில்வே அதிகாரிகளால் இன்று காலை திருச்சி குட்ஷெட் யார்டில் நடத்தப்பட்டது. அங்கு ரயில்களில் விபத்து ஏற்பட்டது போல் செயற்கையாக வடிவமைக்கப்பட்டு இந்த பயிற்சி ஒத்திகை நடைபெற்றது. ரயில் விபத்துகளின் போது மீட்பு நடவடிக்கை குறித்து பாதுகாப்பு குழுவினர் செயல் விளக்கம் நடத்தி காட்டினர். இதற்காக ஒரு ஏசி மற்றும் 2 பொது ரயில் பெட்டிகள் கவிழ்க்கப்பட்டும் ஒரு பெட்டியின் மீது மற்றொரு ரயில் பெட்டி ஏற்றப்பட்டது. இதை விபத்தாக கருதி திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அபாய சங்கு ஒலிக்கப்பட்டது. உடனே தளவாட பொருட்கள், அவசர சிகிச்சைக்கான மருந்து பொருட்கள், கிரெயின் உள்ளிட்டவை குட்ஷெட் யார்டுக்கு கொண்டு வரப்பட்டது. திருச்சி ரயில்வே கோட்ட முதுநிலை பாதுகாப்பு பிரிவு அதிகாரி ஸ்ரீதர் தலைமையில் ரயில்வே துறையினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்புத் துறையினர், மருத்துவத்துறையினர், தொழில்நுட்பத்துறையினர், காவல்துறை என 250க்கும் மேற்பட்டோர் இந்த ஒத்திகையில் கலந்து கொண்டனர். விபத்தில் சிக்கிய நபர்களை மீட்பது, உடனடியாக முதலுதவி கொடுப்பது, 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஏற்றப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது குறித்து ஒத்திகை தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டது. ரயில் விபத்து நடைபெறும் இடத்தைப் போலவே அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு ஒத்திகை நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே திருச்சி ரயில்வே கோட்டத்தில் ரயில் விபத்துகள் நல்வாய்ப்பாக எதுவும் நடைபெறவில்லை. ஒருவேளை நடந்தால் உடனடியாக செய்ய வேண்டிய மீட்பு பணிக்கான பயிற்சிகளாகவும் ஒத்திகையாகவும் இது நடத்தப்பட்டன என திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் தெரிவித்தார்.